على رسول الله صلى الله عليه وسلم. وقد قال الله سبحانه وتعالى في كلام العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كتاب أنزلناه إليك مبارك ليدبروا آياته وليتذكر أولو الألباب. قال ابن مسعود رضي الله عنه قال: القرآن شافع مشفع وماحل مصدق، فمن جعله أمامه قاده إلى الجنة ومن خلف ظهره قاده إلى النار. مجمع الزواج. அன்பானவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எங்களுக்கு மதீனாவிலே வாழக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை, ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். மதீனாவுடைய சிறப்புகள், மதீனாவிலே வாழ்க்கை வாழ்வதற்குரிய சந்தர்ப்பங்கள், இது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நிஅமத்துகளில் மகாபெரும் ஒரு நிஅமத்தாக இருக்கிறது. ஏனென்றால் அந்த காலத்திலே தெரியும், மக்களும் நானும் அந்த ரவுதாவுக்கு போகக்கூடாதா, அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து திரிந்த அந்த இடங்களுக்கு நானும் பார்க்க கூடாதா, அல்லாஹ் ஜல்லஷான் ஹுவ தஆலா எந்த வஹியை Quran ஐ சுன்னாவையும் Quran ஐயும் சுன்னாவையும் எந்த பூமியை அல்லாஹ் ஜல்லஷான் ஹுவ தஆலா உலகத்தார்களுக்கு படிப்பிப்பதற்காக வேண்டி தேர்ந்தெடுத்த இந்த பூமியை எனக்கும் பார்க்க கூடாதா என்று ஏக்கத்திலே மக்கள் எல்லாம் இருக்கும் சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் ஜல்லஷான் ஹுவ தஆலா எங்களுக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்து மதீனாவிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷான் ஹுவ தஆலா இந்த உலக மக்களுக்கு இந்த உலக மக்களுக்கு ஒரு வழிகாட்டியாக, ஒரு நேர்வழி காட்டக்கூடியதாக அல்லாஹ் ஜல்லஷான் ஹுவ தஆலா Quran ஐ அனுப்பியிருக்கிறான். தன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா Quran இலே அதனுடைய மகிமைகள், Quran உடைய மகிமையை பற்றி சொல்லும் பொழுது இதனை நான் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரிக்கக்கூடியதாக, உலகத்துக்கும் எச்சரிக்கக்கூடியதாக அனுப்பியிருக்கிறேன். தபாரக்கல்லதி நஸ்ஸலல் ஃபுர்கான அலா அப்திஹி லியகுன லில் ஆலமீன நதீரா. Quran என்று சொல்றது சத்தியத்துக்கும் அசத்தியத்துக்கும் பிரித்து காட்டுறதுக்குன்னு சொல்லும். லியகூன லில் ஆலமீன நதீரா, முழு உலக மக்களுக்கும், ஆலம் என்று சொல்ல உலகம் சொல்லுவோம், ஆலமீன் எந்த ஆலமீனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறானோ, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் Quran இலே ஒவ்வொரு நாளும் சூரே ஃபாத்திஹாவிலே நாங்கள் ஓதுகிறோம். அகிலத்தார்களை படைத்து அந்த போஷிக்கக்கூடிய அந்த அல்லாஹுக்கே சர்வ புகழும் என்று சொல்லுகிறோமே, இந்த அகிலத்துக்கெல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இறுதி வேதமாக Quran ஐ அல்லாஹ் அனுப்பி வைத்திருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் Quran உடைய மகிமையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் பொழுதே Quran இலே சவால் விடுகிறான், உங்கள் யாராவது உங்களுக்கு யாருக்காவது முடியும் என்றிருந்தால் இந்த Quran ஐ போன்று ஒன்றை கொண்டு வாருங்கள். அல்லாஹ்வின் இந்த சவால் விடப்பட்டவர்கள் சாதாரண ஆக்கள் அல்ல. அந்த காலத்திலே கவியிலும் இலக்கிய இலக்கணத்திலும் அரபியிலும் மகாபெரும் தேர்ச்சி பெற்ற அவர்களுக்கு முன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், உங்களுக்கு ஏழும் என்றால் இப்படி ஒன்று கொண்டு வாருங்கள். வலா யஅதூன சொல்லி போட்டு சொல்லுகிறான், உங்களுக்கு இப்படி கொண்டு வர முடியாது. இன்னும் ஆயத்திலே பிஅஷ்ரி சுவரின் அல்லது பத்து ஆயத்துக்களாவது கொண்டு வாருங்கள் என்று சொல்கிறான். இன்னொரு ஆயத்திலே பிசூரத்தின் மின், இதே போன்று ஒரு ஆயத்துக்களை கொண்டு வாருங்கள். Quran இலே ஆக சின்ன சூரா என்று சொல்லுகிறோம், சூரத்துல் கௌசர். இதே போன்ற ஒரு ஆயத்து, இவ்வளவு பாண்டித்துவம் பெற்ற நீங்கள் நான் இறக்கிய இந்த இறை வேதத்தை, இப்படிப்பட்ட ஒரு வேதத்தை உங்களால் கொண்டு வர முடியுமா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா Quran இலே சவால் விடுகிறான். அல்லாஹ் வேண்டியார்களே, அது மட்டும் இல்லாமல் Quran எப்படிப்பட்டதென்றால் மூல உலக மக்களுக்கும் நேர்வழி காட்டக்கூடியதாக. ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆனு ஹுதல் லின்னாஸ், ஹுதல் லின்னாஸ், மக்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியதாக அல்லாஹ் இறக்க இருக்கிறான். இன்னொரு மாயத்திலே தக்வா உள்ளவர்களுக்கு ஹுதல் லில் முத்தகீன், இந்த Quran யாருக்கு நேர்வழி காட்டும் என்றிருந்தால் யாருடைய உள்ளங்கள் அல்லாஹ்வுடன் பயபக்தியுடன் இருக்குமோ, அல்லாஹ்வை அஞ்சி இருக்குமோ அவர்களுக்கு மட்டும்தான் அன்பானவர்களே இந்த இந்த Quran நேர்வழி காட்டும். ஏன் Quran இலே அல்லாஹ் இன்னொரு இடத்திலே சொல்கிறான், யுதில்லு பிஹி கஸீரன் வ யஹ்தி பிஹி கஸீரா, நான் இந்த Quran ஐ கொண்டே சிலர்கள் வழி கெடுக்கிற கெட்டு போகிறார்கள், இதிலிருந்தே சிலர்கள் வழி நேர்வழி பெறுகிறார்கள். இந்த வரி நேர்வழி பெறக்கூடிய நிபந்தனைகளை பார்க்கும் பொழுது அல்லாஹ் Quran இலே முதலாவது இரண்டாவது ஆயத்திலே அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாப் லா ரைப ஃபீ லா ரைப ஃபீ. உலகத்தில் எத்தனையோ எழுத்தாளர்கள் புக்குகளை எல்லாம் எழுதுகிறார்கள், புத்தகங்களை எழுதுகிறார்கள். யாரும் எந்த எழுத்தாளரும் மனம் தட்டி சொல்ல முடியாது, எனது புத்தகத்திலே எந்த சந்தேகமும் கிடையாது, எந்த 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 கருத்தும் இதுக்கு முரணாக இருக்க முடியாது என்று சொல்லி அவருடைய கித்தாபை ஆதிக்க மாட்டார். புத்தகங்கள் வாசித்தவர்களுக்கு தெரியும், அதை எழுதி முடிக்கும் பொழுது முடிப்பார்கள். இதில் ஏதாவது நலவு இருந்தால் அது அல்லாஹ்வை சென்று சேரும், ஏதாவது கெடுதிகள் இருந்தால் அதை என்னை வந்து சேரும், என்னை சுட்டி காட்டுங்கள் என்று சொல்வார்கள். ஆனா ரப்பு ஜல்ல ஜலாலஹு அவனுடைய மகாபெரும் Quran ஐ முதல் வாயத்திலே லா ரைப ஃபீ, இதுல எந்த சந்தேகமும் கிடையாது, எந்த அச்சமும் கிடையாது. உங்களுக்கு நேர்வழி வேண்டும் என்றால் முதலில் முத்தகீன், உங்களுடைய உள்ளங்களை தூய்மையாக்கி நாங்கள் அல்லாஹ்வுடைய பயபக்தி உள்ளவர்களாக இருக்கும் பொழுது எங்களுக்கு இதனுடைய நேர்வழி கிடைக்கக்கூடியதாக அல்லாஹ் Quran இலே சொல்லியிருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் Quran இலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், ஃபீஹி நூர், பிரகாசம் என்பதாக, ஷிஃபா உல்லின்னாஸ், மக்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா Quran ஐ ஆரோக்கியமானதாக ஆரோக்கியமானதாக அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிறான். சுப்ஹானல்லாஹ், சஹீஹான ரிவாயத்தில் வருகிறது, சூரத்துல் ஃபாத்திஹா நோய்களுக்கு மருந்து என்பதாக வந்திருக்கிறது. அன்பானவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவுடைய Quran உடைய இந்த மகிமையை மட்டுமே Quran முழுக்க சவால் விட்டு சொல்லிக் கொண்டிருக்கிறது. நான் ஒன்று இரண்டை மட்டும் தொட்டுக்கொண்டு செல்கிறேன். அல்லாஹ் அடியார்களே, இரண்டாவது நாங்கள் பார்க்கும் பொழுது Quran ஐ ஓதுவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள், ஓதிப்பட்ட ஓடக்கூடியவர்கள் எப்படி தன்மை உள்ளவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் Quran இலே சுட்டி காட்டியிருக்கிறான். அல்லாஹ் Quran இலே சொல்றான், وَإِذَا سَمِعُوا مَا أُنْزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ.
அல்லாஹ் Quran சொல்றான், வஇதா சமிஉ மா உன்சில இலர் ரசூல், இந்த Quran ஐ அவர்கள் கேட்கும் பொழுது நீங்கள் அவர்களை பார்ப்பீர்கள், அவருடைய கண்களிலிருந்து கண்ணீர்கள் வடித்தவர்களாக நீங்கள் பார்ப்பீர்கள். ஒரு ரிவாயத்து வருகிறது, யமனிலிருந்து ஒரு கூட்டத்தார்கள் வந்தார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய காலத்திலே அவர்களுக்கு அவர்களுக்கு மத்தியில் Quran ஓதப்பட்டது. Quran ஓதப்படும் பொழுதே அவர்கள் எல்லாம் அழக ஆரம்பித்தார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்னார்கள், குன்னா ஹாக்கதா குன்னா ஹாக்கதா சும்ம கஸத் குலூபுனா, நாங்கள் இப்படித்தான் இருந்தோம். Quran ஐ கேட்கும் பொழுது அதனுடைய உணர்வுகள், அதனுடைய இருக்கக்கூடிய ஷுஊர் சொல்லுவோம் என்பார்களே. Quran என்பது ஒரு ஓதுவதற்கு மட்டுமல்ல, வாசிப்பதற்கு மட்டுமல்ல, ஒரு புத்தகம் கிடையாது. இதுதான் எம்மை சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு வழிகாட்டியாக அல்லாஹ் வைத்திருக்கிறானே. இந்த உணர்வு அன்பானவர்களே, இப்பொழுது நான் பார்க்க வேண்டும், எந்த தன்மைகளை அல்லாஹ் Quran இலே சொல்லியிருக்கிறானோ அந்த தன்மைகளை என்னிடத்தில் என்ன இருக்குது என்பதை ஒவ்வொருவரும் யோசிக்க வேண்டிய கட்டத்தில் நானும் நீங்களும் இருந்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் Quran இலே இன்னொரு இடத்துல சொல்கிறான், வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்துர் ரஹ்மானி ஹர்ரு சுஜ்ஜதன் வபுகியா வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்துர் ரஹ்மான், அல்லாஹ்வுடைய ரஹ்மானுடைய ஆயத்துகள் ஓதி காட்டப்படும் பொழுது ஹர்ரு சுஜ்ஜதன் ஹர்ரு சுஜ்ஜதன், அவர்கள் சுஜூதிலே அழுதவர்களாக சஜிதா செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் வண்டியார்களே, அல்லாஹ் Quran இலே இன்னும் சில ஆயத்துகளிலே சொல்கிறான், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும் வ இதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஸாதத்ஹும் ஈமானன் வ அலா ரப்பிஹிம் யதவக்கலூன். இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா துக்கிரல்லாஹு, அல்லாஹ்வுடைய நாமங்கள் Quran ஓதப்படும் பொழுது வஜிலத் குலூபுஹும், உள்ளம் நடுங்க ஆரம்பிக்கிறது. அல்லாஹ் அடியார்களே, நான் இதுல எத்தனையோ ஆயத்துகள் ஓதியிருக்கிறேன். ஒவ்வொருவரும் யோசியுங்கள், அல்லாஹ்வுடைய இந்த வசனத்தை கேட்கும் பொழுது என்ன என் உள்ளத்திலே ஒரு ஒரு அசைவாவது ஏற்படுகிறதா? இது எப்படிப்பட்ட எப்படிப்பட்ட பாரமான எப்படிப்பட்ட அல்லாஹ் Quran இலே சொல்லுகிறான், நாங்கள் ஜபல்களுக்கு மலைகளுக்கு இந்த Quran ஐ இறக்கும் பொழுது அவைகளே தாங்க முடியாத அளவுக்கு அதனுடைய பாரம் இருக்கிறதாக அல்லாஹ் Quran இலே சொல்லியிருக்கிறான். இன்றைக்கு Quran ஐ விட்டு நாங்கள் எங்க இருக்கிறோம் என்பார்களே? Quran உடைய உணர்வு எங்க இருக்கிறது? Quran உடைய உணர்வுகளை அல்லாஹ் Quran இலேயும் சொல்லியிருக்கிறான், எப்படிப்பட்டவர்களாக இருப்பான் சொல்லி. அல்லாஹ் அடியார்களே, சஹாபாக்கள் சொல்கிறார்கள், உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், லவ் தஹரத் குலூபுக்கும் லவ் தஹரத் குலூபுக்கும் மா ஷபிஅத் மா ஷபிஅத் மின் மின் கலாம் ரப்பிக்கும், உங்களுடைய உள்ளங்கள் உங்களுடைய உள்ளங்கள் சுத்தமாக இருக்கும் என்றிருந்தால். அந்த இடத்திலே நாங்கள் யோசிக்க வேண்டும். சஹாபாக்களுடைய சஹாபாக்களுடைய வார்த்தைகள் உஸ்மான் பின் அஃபான் சொல்கிறார்கள், லவ் தஹரத் குலூபுக்கும் லவ் தஹரத் குலூபுக்கும், உள்ளங்கள் உங்களுடைய உள்ளங்கள் சுத்தமானதாக இருக்கும் என்றிருந்தால் மா ஷமிஅத் மா ஷபிஅத்தும் மின் கலாம் ரப்பிக்கும், உமது இரட்சகனுடைய வேதத்தை கொண்டு நீங்கள் போதுமாக்கிக் கொள்ள மாட்டீர்கள். ஓது ஓது இன்பமாக இருக்கும், ஓது ஓது இன்பமாக இருக்கும், ஈமான் கூடிக்கொண்டே போகும், அவனுக்கு நேர்வழி பரக்கத்துகள் வந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு சொல்வார்கள், மன் அராதல் இல்ம் மன் அராதல் இல்ம் ஃபல்யக்ரஇல் Quran. யாருக்காவது இல்ம் வேண்டும் என்றிருந்தால், இல்ம் வேண்டும் என்றிருந்தால், இல்முடைய ஞானங்கள் வேண்டும் என்றிருந்தால், அவனுக்கு அறிய வேண்டும் என்றிருந்தால், இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ஃபல்யக்ரஇல் Quran, அவன் Quran ஐ ஓதட்டும். ஃபஇன்ன ஃபீஹி இல்மல் அவ்வலீன வல் ஆகிரீன். இது ஆரம்ப மனிதர்கள் யார் இருந்தார்களோ அத்தனை பேருடைய அறிவுகளையும், இதுக்கு பின்னால் உலகம் வரைய அழியும் வரையில் எத்தனை மலக்குகள் வரக்க இருக்கிறார்களோ அத்தனை பேருடைய இல்மையும் சுமந்த அறிவையும் சுமந்த ஒரு பெட்டகத்தை மகாபரும் ஒரு பொக்கிஷத்தை அல்லாஹ் என்னிடத்திலே தந்திருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு இல்மான பொக்கிஷமான ஒரு Quran தான் அன்பானவர்களே எங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடியது. அல்லாஹ் வேண்டியார்களே, இந்த Quran, இப்படிப்பட்ட Quran ஐ நாங்கள் எவ்வளவு நேரம் கொடுக்கிறோம்? இன்றைக்கு நாங்கள் பார்க்க வேண்டியது இந்த Quran ஐக்கு நேரம் கொடுத்து அதனை Quran உக்குடைய ரெண்டு ரெண்டு ஹுக்கும்களை எழுதியிருக்கிறார்கள். ஒன்று ஒன் அத்லுவல் Quran, ஒன் அத்லுவல் Quran. அல்லாஹ் Quran ல சொல்றான், Quran ஐ ஓத வேண்டும். அது ஓதும் பொழுது அது ஓதும் பொழுது தஜ்வீதுடைய முறைப்படி Quran எப்படி இறங்கியதோ அப்படி ஓத வேண்டும். அல்லாஹ் வேண்டியார்களே, நான் பின்னால் பேசுவேன். அல்லாஹ் Quran இலே சொல்கிறான், Quran அரபியன், அரபியான ஒரு Quran ஐ அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிறான். இதிலே நாங்கள் பார்க்க முடியும். இதிலிருந்து தஜ்வீதுடைய எப்படி எப்படி அதனுடைய மஹர்ஜிகள், அதனுடைய வெளியாகும் இடங்கள், அதை நாங்கள் தனியே பேசுவோம். இன்று நாங்கள் பார்க்க வேண்டியது அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கக்கூடிய இந்த Quran ஐ நான் எவ்வளவு நேரம் கொடுக்கிறேன், எவ்வளவு நேரம் கொடுக்கிறேன் Quran உக்காக வேண்டி. யார் Quran உக்கு நேரம் கொடுப்பார்களோ, Quran உக்காக வேண்டி நேரம் கொடுப்பார்களோ, Quran சொல்கிறது கிதாபுன் அன்ஸல்நாஹு இலைக முபாரகுன் முபாரகுன் லியத்தப்பரு ஆயாத்திஹி. முபாரக் என்று எழுதியிருக்கிறார்கள் உலமாக்கள், தஃசீர் எழுதும் பொழுது எழுதுகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே முபாரக் என்பதாக முபாரக் என்பதாக பொதுவாக சொல்கிறான். அது பரக்கத்து எப்படி வரும்? குழந்தையில் பரக்கத் உண்டாகலாம், தொழிலில் பரக்கத் உண்டாகலாம், எங்களுடைய இல்மிலே பரக்கத் உண்டாகலாம், ஆரிய ஆரோக்கியத்தில் பரக்கத் உண்டாகலாம். எதுவெல்லாம் உலகத்திலே எங்களுக்கு தேவையான இருக்கிறதோ அத்தனையிலும் அல்லாஹ் பரக்கத்தை உண்டு பண்ணுவான் இந்த Quran ஓடு சம்பந்தப்பட்டவர்கள். பின்னால் சொல்லும் பொழுது நிபந்தனையில் லியத்தப்பரு ஆயாத்திஹி, நிபந்தனைகள் சொல்கிறான். அதனுடைய அத்தாட்சிகளை ஆயத்துகளை அவர்கள் ஆராய்கிறார்கள். வலியத்ததக்கர உலுல் அல்பாப். அல்லாஹ் என்றார்களே, இன்றைக்கு Quran, இன்றைக்கு Quran ஐ நாங்கள் இப்படி ஓதுவோம் என்றிருந்தால் எவ்வளவு பெரிய பாக்கியம். சுப்ஹானல்லாஹ், ஹதீஸ்களிலே வருகிறது, ஹஜ்ரத் ரசூல் சஹீஹான ரிவாயத்திலே வருகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கியாமத்துடைய நாளில் சொல்லப்படும் லிஸாஹிபில் Quran இக்ரா வர்தகி வரத்தில் கமா குன்த துரத்தில் ஃபி துன்யா ஃபஇன்ன மன்சிலதக இந்த ஆஹிர் ஆயத்தின் தக்ரஉஹா. சுப்ஹானல்லாஹ், இக்ரா சாஹிபுல் Quran, ஹாஃபிதுல் Quran. அவர் ஹாஃபிதுல் Quran ஆக இருக்கலாம். எனக்கு பத்து சூரா தான் பாடம், அல்லது எனக்கு சூரத்துல் ஃபாத்திஹா தான் எனக்கு பாடம் அப்படின்னா ஏழு. அல்லாஹ் Quran ல சொல்கிறான், இக்ரா ஹதீஸ்ல வருகிறது, இக்ரா வர்த்தகி, ஓத சொல்லுவான், அல்லாஹ்க்கு முன்னால ஓத சொல்லுவான். அல்லாஹ் நாங்க அந்த அல்லாஹ் ஜலால் முன்னால எங்க நாங்க ஓதினதை ஓதி காட்டும் பொழுது எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம். அல்லாஹுடைய ரிதா, அல்லாஹுடைய ஷஃபாத், அல்லாஹுடைய அந்த அல்லாஹுடைய பார்க்கக்கூடிய அந்த ஜலாலியத்துடைய சந்தர்ப்பம் Quran உள்ளவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காது தாட்டி கேட்கக்கூடிய ஒரே ஒரு சாமான் Quran என்று சொன்னால், இந்த Quran உக்கு நாங்கள் எவ்வளவு கொடுக்கிறோம்? இக்ரா வர்த்தகி வரத்தில் கமா குந்த துரத்தில் ஃபி துன்யா, எப்படி உலகத்திலே நிப்பாட்டி நிப்பாட்டி ஓதிருக்கிறீர்களோ, தர்த்தீல் தஜ்வீத் என்பதாக உலமாக்கள் தஃசீர் எழுதியிருக்கிறார்கள், நிப்பாட்டி ஓதுகிறீர்களோ இப்படி ஓதுங்கள். இன்சிலத்தக ஆகிரி ஆயத்தின் தக்ரவுஹா, நீங்கள் ஓதி எந்த இடத்திலே முடிப்பீர்களோ அந்ததான் உங்களுடைய சொர்க்கத்தினுடைய அந்தஸ்தின் கடைசி எல்லையாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஹதீஸிலே ஹதீஸுடைய கருத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்பானவர்களே, இப்னு ஹஜர் ரஹ்மத் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய ஃபத்ஹுல் பாரியிலே எழுதும் பொழுது Quran உடைய ஆயத்துக்களுடைய எண்ணிக்கை எழுதும் பொழுது எழுதியிருக்கிறார்கள், ஆறாயிரத்தி இருநூறு இருநூறு என்பது என்று இதிலே இத்திஃபாக்கான எல்லாரும் ஏகோபித்த கருத்து. அதுக்கு பின்னால் உள்ளது சிலவர்கள் ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி அஞ்சு என்பதாக, இன்னும் சில ஆயத்துக்களை அவர்கள் கூடிய சொல்லியிருக்கிறார்கள். இதெல்லாம் கருத்து வேற்றுமையில் இருக்கும் பொழுது எல்லா உலமாக்கள்டையும் கருத்து என்னன்னு சொன்னா ஆறாயிரத்தி இருநூறு ஆயத்துக்கள் இது கருத்து, அதுக்கு மேற்பட்டவர்கள் அவர்கள் எண்ணிய விதத்திலே இருக்கிறது என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, இந்த ஆயத்து, இந்த இப்படிப்பட்ட சொர்க்கம் எனக்கு ஆறாயிரம், எனக்கு ஒவ்வொருத்தரும் யோசிங்க, இன்னைக்கு நான் இந்த மதீனாவில இருக்கிறேன், Quran எனக்கு எவ்வளவு ஓத தெரியும், இந்த மஸ்ஜித் நபவியிலிருந்து தான் முழு உலகத்துக்கும் Quran உடைய பிரகாசம் போகுது, இங்கிருந்து தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து கொடுத்து முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு Quran இறக்கப்பட்டுச்சு. இங்கிருந்து தான் சஹாபாக்கள் மஸ்ஜித் நபவியிலிருந்து எடுத்தாங்க Quran ஐ, இதுல இருந்து எடுத்தாங்க, தாபீன்கள் எடுத்தாங்க. மூரா உலகத்துக்கும் ஒரே விதத்திலே Quran ஓதப்படுகிறது. இன்று அல்லாஹ் என்னை மதீனாவில் வைத்திருக்கிறானே, மதீனாவில் வைத்திருக்கிறானே, எனக்கு நான் இந்த Quran உக்குரிய எனது வாழ்க்கையில் எத்தனை பங்கு கொடுத்திருக்கிறேன் என்று ஒவ்வொருத்தரும் யோசிக்க வேண்டிய கட்டத்தில் இருக்கிறோம். அன்பார்களே, ஒரு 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 ஹதீஸ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், கருத்து சொல்கிறார்கள், அல் இன்னஹு கால் சொல்கிறார்கள், Quran ஷாஃபிஉன் முஷஃபஉன், ஷாஃபிஉன் முஷஃபஉன். Quran இருக்கிறதே இது வந்து அல்லாஹ் இடத்திலே பரிந்து பேசக்கூடியது. அல்லாஹ் இடத்திலே சன்னிதானத்திலே Quran உம் நோன்பும் Quran உம் நோன்பும் எங்களுக்காக வேண்டி வாதிடக்கூடியவைகள். அன்பானவர்களே, சும்மா சாதாரணமாக நாங்க நினைக்க கூடாது. ஷாஃபிஉன் முஷஃபஉன், அதனுடைய ஷஃபாஅத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளுவான். வமாஹிலுன், சுப்ஹானல்லாஹ், இந்த மாஹிலுக்கு அர்த்தம் எழுதியிருக்கிறார்கள், அல்லாஹ்வுடன் வாதாடக்கூடியது, ஜதல் செய்யுமாம். உலகத்தில் அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்விடத்திலே வாதாடக்கூடிய உலகத்தில் ஒன்றே ஒன்று இருக்கும் என்றிருந்தால் அது Quran மாத்திரம் தான். நண்பர்களே, இன்றைக்கு அல்லாஹ்வுடைய முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட கியாமத்துடைய நாளிலே அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே சஜ்தாவிலே இருப்பார்கள். யா முஹம்மத் இர்ஃபா ரஅஸக் இஷ்ஃப துஷஃப என்று சொல்லப்படும். அவர்களும் அல்லாஹ் இடத்திலே மண்டியிட்டு அழுது கொண்டிருப்பார்கள், அவர்களிடத்திலும் கெஞ்சிக் கொண்டிருப்பார்கள். Quran ஒன்று மாத்திரமே ஹதீஸ்ல வருகிறது. எப்படி மாஹிருன் அல்லாஹ் இடத்திலே வாதிடும், யா அல்லாஹ் இவன் என்னை ஓதி இருக்கிறான், இவன் இரவிலே முழித்திருந்தான், Quran ஐ ஓதினான், தாகித்திருந்தான், அதனை அமல் செய்யும் பொழுது அது உள்ளுக்கு அதில் ரெண்டும் வரக்கூடியதாக இருக்கிறது சொல்லி போட்டு பின்னால் சொன்னார்கள், உமன் ஜஅலஹு அமாமஹு, யார் Quran ஐ முன்வைப்பாரோ. எல்லா விஷயத்திலும் Quran ல இருந்து ஹதீஸ்ல இருந்து தந்த வாழ்க்கையை முடிவு செஞ்சு கொள்ளணும். எதுவாக இருக்கலாம், என்னுடைய வாழ்க்கை எதுவாக இருக்கலாம், எல்லாம் எல்லாம் பிரித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதுன். அல்லாஹ்வே Quran ஐ பாதுகாப்பதாக அல்லாஹ் பொறுப்பெடுத்திருக்கிறான். இது எவ்வளவுக்கு பாதுகாத்திருக்கிறான் என்றால் அன்பானவர்களே, Quran உடைய வார்த்தைகள், வரிகள், எழுத்துக்கள், நுக்தாக்கள் அத்தனையும் அல்லாஹ் பாதுகாத்திருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் Quran உடன் சம்பந்தப்பட்ட தஃசீராக அனுப்பப்பட்ட ஹதீஸையும் ஹதீஸோடு சம்பந்தப்பட்ட அத்தனையும் எவ்வளவுக்கு என்றால் அன்சாப் என்று சொல்லி உலமாக்களுடைய பரம்பரையை கூட எழுதப்பட்ட புத்தகங்கள், கிதாபுகள் எல்லாம் இருக்கிறது. அவ்வளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திட்ட தெளிவான ஒரு மார்க்கத்தையும் எங்களுக்கு மிகவும் தெளிவான Quran ஐயும் மிகவும் ஒரு ஆர்மை நேர்மையான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்க நேராக நடக்கக்கூடிய ஒரு ஹதீஸையும் எங்களுக்கு தந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விளங்கப்படுத்தி இந்த Quran ஐ எங்களுக்கு விளங்குவதற்காக அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். அல்லாஹ்வுடையார்களே, ஹதீஸ்ல சொல்லும் போது சொன்னார்கள், மன் ஜஅல அமாமஹு மன் ஜஅலஹு அமாமஹு காதஹு இலல் ஜன்னா, யார் முன் வைத்து அவன் சேர்ந்து நடப்பானோ காதஹு இலல் ஜன்னா, சொர்க்கத்துக்கு அவனை கொண்டு போய் சேரும். ஹதீஸ்ல வருகிறது, Quran வந்து பேசுமாம். அதாவது ரஜுலு ஷாஹிப் அப்படின்னு சொன்னால், ஒரு ஷாஹிப் என்று சொல்லும் பொழுது ஒரு பர ஒரு பட்டை நான் வியாபாரம் எப்படி சொல்வது என்று சொன்னால், ஒரு பிரயாணம் போகும் பொழுது எப்படி நம்முடைய உடுப்புகளிலே ஒரு சோர்ந்த ஒரு தன்மையும் எங்களுடைய ஒரு சோர்வான ஒரு முகச்சாடையுடன் ஒரு அழுக்கு படிந்த ஒரு தோற்றத்துடன் இந்த முறையிலே வந்து அவனை சொல்லுவான், அவனுக்கு தெரியுமா என்ன? சுப்ஹானல்லாஹ், கேமா எனக்கு தெரியாதுன்னு சொல்லு சொல்லுமாம், நான் தான் உன்னை இரவிலே முழிக்க வைத்திருந்தேன். சஹியான ரிவாயத்து, நேரம் இல்லை, நான் சொல்ல சொல்வேன் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் வென்றார்களே, இதனால இந்த ஹதீஸ்கள் என்ன அறிவிக்குது என்று சொன்னா எங்களுக்கு சுப்ஹானல்லாஹ், எங்களுக்கு மௌத்துக்கு பின்னால் இருந்து எங்களுடைய அல்லாஹுடைய ஜல்ல ஜலாலுடைய சன்னிதானத்தை கொண்டு போகக்கூடிய அந்த Quran இப்பொழுது அல்லாஹ் எங்க கையில வச்சிருக்கிறான். வமன் ஜஅலஹு கல்ஃபஹு, இந்த ரிவாயத்துல வருது, யார் பின்னுக்கு போட்டு விடுவாரோ, வரா அபஹ்ரி, இந்த ரிவாயத்துல வரா அபஹ்ரி, யார் அவருடைய முதுகுக்கு பின்னால் போட்டு விடுவாரோ, அல்லாஹ் எங்களை பாதுகாப்பானாக. சாக்கஹு காதஹு இலன்னார், நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். நாங்கள் இதையும் பார்க்கிறோம். உலகத்திலே Quran இலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, ஹதீஸில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, இது ஹராம், இது ஹலால், இப்படித்தான் நீங்க சொல்லும் பொழுது சிலர்கள் விதண்டாவாதம் பேசுகிறார்கள். அல்லாஹ் எங்களை மன்னிக்கணும் என்பார்களே.
ஹதீஸும் சொல்லப்பட்டால் நாங்கள் சம்அன் வ தாஅத்தன், இதான் ஈமான்தாரியுடைய Quran சொல்லக்கூடிய பண்புள்ளவர்களுடைய பண்புள்ளவர்களுடைய அடையாளமாக இருக்கிறது. இவர்களைத்தான் சொர்க்கத்துக்கு அந்த Quran இட்டு செல்லும், இவர்களைத்தான் அல்லாஹ் அல்லாஹ் இடத்திலே அந்த உயர்ந்த அந்தஸ்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். அல்லாஹ் அண்டியார்களே, இதனால் நாங்கள் மதீனாவிலே இருக்கிறோம். இப்ப கடைசியாக நாங்கள் பார்ப்போம், இங்க மதீனாவிலே வந்திருக்கிறோம். நான் வந்து ஐந்து வருடங்கள், ஆறு வருடங்கள், ஏழு வருடங்கள், ரெண்டு வருடங்கள் இந்த Quran இலே நான் எனக்கு என்னோட உள்ளத்திலே ஹதீஸ்ல வருகிறது, யாருடைய உள்ளத்திலே Quran படம் பாடம் இல்லையோ கல் பைத்தில் ஹரிப், இது பாலடைந்த வீட்டுக்கு சமம் என்பதாக வந்திருக்கிறது. இப்போ ஒருத்தரும் யோசிங்க, மாஷா அல்லாஹ், நிறைய பேருக்கு நம்பர்கள் பாடம், ஆக்களுடைய பேர் பாடம், நிறைய நிறைய விஷயங்கள், நாடுகள் எல்லாம் தெரியும், அவர் எத்தனை லாங்குவேஜிலையும் பேசுவாரு. ஆனா Quran ஓத சொன்னா சொல்லுவாரு, ஹசரத் எனக்கு கொஞ்சம் Quran ஓத தெரியா? ஏன் தெரியா உங்களுக்கு? அல்லாஹ் வேண்டியார்களே, நீங்க யோசிங்க, ஹசரத்துக்காக வேண்டி அல்லது ஆலிமுக்காக வேண்டி அல்ல, எனது Quran Quran எனக்குரிய வழிகாட்டி, ஒவ்வொருவருடைய கைட் நண்பர்களே, நாங்கள் அதைப்படித்தான் நடக்க வேண்டும். அது எங்களிடத்திலே தெரியாதென்றால் பரக்கத்துக்கு ஓதுறதல்ல. தப்பரு ஆயாத் அதனுடைய என்ன அல்லாஹ் சொல்லிருக்கிறான். பெண்களாகிய நாங்க, பெண்கள்ல அல்லாஹ் சுப்ஹானஹு சூரத்து நூர்ல அல்லாஹ் பேசியிருக்கிறான், பெண்களுடைய சட்டத்திட்டங்கள் பேசுகிறான், சூரத்துல் அஹ்ஸாப்ல அல்லாஹ் பேசியிருக்கிறான். ஒவ்வொரு ஆயத்துக்களும் கொஞ்சம் நாங்க எடுத்து நாங்க வாசிக்கிறதே முதல் கட்டமாக Quran ஐ தெளிவாக திருத்தமாக முறைப்படி ஓதுறதுக்கு நாங்கள் அல்லாஹ் வேண்டியார்களே, நிச்சயமாக நாங்கள் படிக்கும் பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை எங்களுக்கு தருவான், குல் Quran உள்ளவர்களாக ஆக்குவான். இன்னொரு ரிவாயத்தில வருது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னா ஹதீஸ்ல வருது, அல்லாஹ்வுடைய சொந்தக்காரர்கள் சொந்தக்காரர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய சொந்தக்காரர்கள் அஹ்லுல் Quran வ ஹாஸத்து, அவர்தான் Quran உடையவர்கள், அவர்கள் தான் Quran உடையவர்கள். இது மட்டுமல்ல, எங்களோட குழந்தைகளை ஹாஃபிதாக மாற்றி விட்டோம் என்றால் ஹதீஸ்ல வருது, கியாமத்துடைய நாளில் அவருடைய தாய் தகப்பனுக்கு Quran உடைய எப்படி கொடுக்கப்படும் என்று சொன்னால் அவர்களுக்கு ஹுல்லத்தைன், இரு ஆடைகள் அளிக்கப்படும். அப்ப கேட்பாங்க, பிம்ம குசீனா ஹாதிஹி, இது என்னதுக்கு என்னத்துக்காக வேண்டி எங்களுக்கு இது அணிவிக்கப்பட்டது என்று கேட்ட நேரத்திலே ரெண்டு ரிவாயத்திலே வருகிறது. ஒரு ரிவாயத் பி அஹ்தி வலதிக்குமுல் Quran, ஒரு ரிவாயத்திலே வருது உங்களோட உங்களோட குழந்தைகளுக்கு Quran எடுக்கிறதுக்காக வேண்டி நீங்க படிக்கிறதுக்காக வேண்டி நீங்க ஏற்பாடு செஞ்சு கொடுத்தனால வருது. இன்னொரு ரிவாயத்துல வருது பித்தஅலீமி வலதிக்குமுல் Quran, உங்களோட குழந்தைகளுக்கு Quran ஐ நீங்க படிச்சு கொடுக்கிறதுக்காக வேண்டி நாங்க அதுக்காக வேண்டி உங்களுக்கு கொடுக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம ஹாஃபிதுல் Quran உடைய அந்தஸ்துகள் சுப்ஹானல்லாஹ், ஏகப்பட்ட ஹதீஸ்களும் ஏகப்பட்ட சிறப்புகளும் இருந்து கொண்டே இருக்கிறது. நாங்கள் கடைசியாக நாங்கள் விளங்கிக் கொள்வோம். கடைசியாக மதீனாவிலே இருக்கிறோம், Quran இறங்கிய இடத்திலே இருக்கிறோம், மஸ்ஜித் நபவி பக்கத்திலே இருக்கிறது. மாஷா அல்லாஹ், சந்தர்ப்பங்கள் அன்பானவர்களே, உலகம் கிட்டே ஆகும் பொழுது ரொம்ப நேரங்கள் வேகமாக போய்விடும். இருபத்தி நாலு மணி நேரத்தில் எனது ஒரு அரை மணித்தியாலம் அல்ல ஒரு மணித்தியாலம் Quran ஐ திருத்துவதற்காக யாரெல்லாம் Quran ஐ இதுவரை ஓதவில்லையோ அவர்கள் Quran ஐ ஓதுவதற்கு முயற்சி செய்யுங்கள். யாரெல்லாம் கொஞ்சம் பாடமாக்கி இருக்கிறோமோ அவர்கள் அதை விட எனக்கு பத்து சூரா பாடம், இன்னும் ஒரு ஜுசு ஆக்குவோம், ரெண்டு ஜுசு பாடம் மூணு ஜுசு ஆக்குவோம், இப்படி முது செய்யணும். யாரெல்லாம் Quran ஐ பாடமாக்கி இருக்கிறாங்களோ பதினஞ்சு ஜுசு. அன்பானவர்களே, இன்னொரு ஹதீஸ்ல வருகிறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாவங்கள் காட்டப்பட்டது. அதுல பயங்கரமான பாவம் Quran ஐ பாடமாக்கி மறந்தவர்கள் என்று சொல்லி வந்திருக்கிறது. அதனால நாங்க முராஜா சஹாபாக்களுடைய ஒரு சரித்திரம் எழுதியிருக்கிறார்கள், கஸ்ரத்துல் முராஜா செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதனால ஹாஃபிதாக நாங்க இருந்தா அதிகமாக முராஜாக சேர்ந்து பரக்கத்துகள் எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொண்டு வந்து சேர்ப்பான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எதை பேசினோமோ எதை கேட்டோமோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஹ்லாசுடன் எம்மளவரைக்கும் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருள்வானாக.